விவசாயிகளை வஞ்சிக்காதே தமிழக அரசே, தமிழக அரசே, விவசாயிகளை வஞ்சிக்காதே.
விவசாயிகளை வஞ்சிக்காதே.
தமிழக அரசே, திமுக அரசே, விவசாயிகளை வஞ்சிப்பது நியாயமா?
வஞ்சிக்கிறது நியாயமா எங்களை?
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
இருபத்தி மூன்று விவசாயிகளை கைது செய்தது நியாயமா?
விவசாயிகளை இருபத்தி
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே,
விவசாயிகளை வஞ்சிக்காதே.
விவசாயிகளை வஞ்சிக்காதே.
மண் திருடும் திமுகவே,
மண் திருட
கேள்வி கேட்டால் வழக்கா? அஞ்சா மாட்டோம், அஞ்சா மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
பொய் வழக்குகளுக்கு அஞ்சா மாட்டோம்.
பொய் வழக்கு அஞ்ச மாட்டோம்.
ஏவா வேலுவே, ஏவா வேலுவே, திருவண்ணாமலை மாவட்டத்தில் மன்னரா? ஆடாதே, ஆடாதே, அதிகார திமிரில் ஆடாதே.
ஆடாதே, ஆடாதே. அதிகார திமிரில் ஆடாதே.
இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில்
இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்.
பாடம் புகட்டுவோம், பாடம் புகட்டுவோம்.
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
விவசாயிகளை விடுதலை செய்.
விவசாயிகளை விடுதலை செய்.
பொய் கேஸ் போடாதே, பொய் கேஸ் போடாதே.
பொய் கேஸ் போடாதே, பொய் கேஸ் போடாதே.
இருபத்தி மூன்று விவசாயிகளை விடுதலை செய்.
இருபத்தி மூணு விடுதலை செய்ய.
திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு தாலுக்கா எருமோட்டி கிராமத்திலிருந்து இருபத்தி மூன்று விவசாயிகளுக்கு ஆதரவாக இந்த கோஷம் வர்றோம். உடனே தமிழக அரசு ஏவாவேலு எடுபடியால் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிங்க கூட்டோட பழைய கேஸு ரெண்டாயிரத்தி பதினெட்டு போட்ட கேஸை தப்பிச்சு ஓடினார்னு பொய் வழக்கு போட்டு இப்போ வேலூர் ஜெயிலில் அடைச்சிருக்காங்க இருபத்தி மூன்று விவசாயிகளை. இதை வந்து நாங்கள் வந்து விவசாயிகளை வன்மையாக கண்டிக்கிறோம். இதை வச்சு நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் சீக்கிரமாக விடலன்னா தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் தீவிரப்படுத்துவோம். இது சீக்கிரமாக விவசாயிகளை விடுதலை செய்யணும். அவங்க எந்த தப்பும் செய்யலை. பிரிவென்டிவ் அரெஸ்ட் அரெஸ்ட் மாதிரி மூணு மணிக்கு அரெஸ்ட் பண்ணி போனீங்க விடிகாலமாக. ஆனால் அவங்கள சிறையில் வச்சிட்டிங்க. இது வந்து தமிழக அரசு விவசாயிகளை ரொம்ப நசுக்கிற தன்மையாக இருக்குது. கூடிய விரைவில் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக அரசுக்கு பாடம் புகட்டுவோம் திமுகவுக்கு. இது உறுதி, இது நாங்கள் உறுதி. நன்றி, வணக்கங்க.